எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி வந்து என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, இளங்குஞ்சு குஞ்சு பொரித்து ஆறு நாள் ஆயிடுச்சுங்க. அதுக்கு வந்து பல நோய்கள் வரலாம். வர அதுக்காக வந்து சில ம தடுப்பு மருந்தெல்லாம் கொடுத்தாகணும். இப்போ வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. எஃப் ஒன் மருந்துங்க. இது வந்து அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாளைக்குள்ளே இது கண்டிப்பாக போடணும். போட்டால் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கூடிக்கும், வெள்ளைக்கழிச்சல் வந்து வராது. அஞ்சு டு ஏழு ஒரு ஒரு மருந்து போடணும். அதே மாதிரி ப பன்னெண்டு நாள்லேருந்து பாஞ்சு நாளைக்குள்ளே வந்து இன்னொரு சொட்டு மருந்து கொடுக்கணும். இது வந்து கோழி வந்து வேகமாக வளர்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கெலாம் கிடையாதுங்க. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கூடி நோய் வராமல் இருக்கிறதுக்காக தான். நமக்கு ஒரு காய்ச்சல் தலைவலின்னு வந்தால் சிறப்பு இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கோழிக்கு வந்து நோய் வராமல் இருக்கிறதுக்காக வந்து இது எதிர்ப்பு சக்தி தான் உண்டு பண்ணும். இதுக்கு பேர் வந்து எஃப் ஒன். இது வந்து மாத்திரை வடிவில் தான் இருக்கும். இந்த எஃப் ஒன் மருந்து வாங்கும்போது இந்த வந்து தண்ணியாட்டம் இருக்கிற இந்த மருந்து சேர்த்து கொடுப்பாங்க. இந்த மாத்திரையை வந்து இந்த இதை வச்சு கலக்கி தான் வந்து குஞ்சுகளுக்கு வந்து கண்ணில் விடணும். இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே வந்து அவங்க ஐஸ் பேக்கில் தான் போட்டு கொடுப்பாங்க. அதை நீங்கள் கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ்குள்ளே தான் வைக்கணும். திருப்பி அதை போடும்போது எடுத்து டக்குன்னு வந்து ரெண்டையும் கலந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே எத்தனை குஞ்சுக்கு போட முடியுமோ போட்டுடணும். லேட் பண்ணிங்கன்னா ஐஸ் அந்த விறுவிறுப்பு மாறிக்கும். அந்த மாறின பிற்பாடு அந்த மருந்து போடக்கூடாது. அதே மாதிரி மிச்சம் இருக்கிற மருந்தையும் வந்து ரெண்டாவது யூஸ் பண்ணக்கூடாது. எத்த ப நாலு குஞ்சுக்கு விட்டிங்கனாலும் விட்டு முடிச்சுட்டு தூக்கி எறிஞ்சிடணும். சரி இருக்கட்டும் அடுத்த குஞ்சுக்கு விடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கூடாது. சரி வாங்க இப்போ மருந்தை கலக்கலாம். எப்படி கலக்கிறதுன்னு பாருங்கள். இந்த இதை இப்படி ஓப்பன் பண்ணணும். இதை இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு சிரஞ்சு பாருங்கள். ஒன்றரை எம்எல் எடுத்துருக்குமா. இதை இப்படி ஓப்பன் பண்ணணும். இப்படி ஓப்பன் பண்ணி இப்படி நல்லா இது பண்ணிங்கன்னா கரைஞ்சிரும். அந்த மாத்திரை வடிவில் இருக்கிற அந்த இதெல்லாமே கரைஞ்சிரும். பாருங்கள், எல்லாமே கரைஞ்சிருச்சு. கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச பின்னாடி எல்லாமே எடுத்தாச்சு. அப்புறம் உள்ளே விட்டாச்சு. இதை இப்படி மூடுறீங்க. மூடிட்டு இப்படி நல்லா கலக்கணும். இப்படி நல்லா கலந்தாச்சா இதை மூடி வச்சிடணும். கையில் காலில் கையில் பட்டுரும். ம் இப்போ இப்போ குஞ்சுக்கு எப்படி விட்றதுன்னு காட்டுறேன். ம் அப்படி முழுங்குதுங்களா? அது முழுங்குற வரைக்கும் கையிலே பிடிச்சிருக்கணும். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னங்கன்னா, இந்த மருந்து விடும்போது வந்து காலையில் நேரத்தில் விடணும், இல்லைன்னா சாயங்கால நேரத்தில் விடணும். வெயில் நேரத்தில் வந்து கண்டிப்பாக விடாதீங்க. இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக வந்து இப்போ இந்த டயத்துக்கு விட்றோம். நீங்கள் அதிகாலையில் விடணும், இல்லைன்னா சாயங்காலமாக விடணும். அப்படி விட்டாத்தான் அந்த மருந்துக்கு வந்து பவர். நம்ம வெயில் கூடுச்சு அப்படின்னா விறுவிறுப்பு தன்மை மாறிக்கு. அதுக்காக வந்து அதிகாலையிலே விடணும். முன்னொன்னே தெரிஞ்சுக்குங்க, நான் இப்போ விட்டது வந்து பத்து குஞ்சுக்கு தான். பத்து குஞ்சு போக இந்த இன்னும் மருந்து இவ்வளவு இருக்குது. இந்த மருந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சு அடுத்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி மிச்ச மருந்தை ஊற்றிடணும், அவ்வளவுதான். இந்த எஃப் ஒன் மருந்தை வந்து அஞ்சு நாள் டு ஏழு நாள் அதுக்குள்ளே வந்து ஊற்றணும். அதுக்கு மேலே வந்து போச்சு அப்படின்னா எந்த பயனும் இருக்காது. அதனால் வந்து அஞ்சு டு ஏழு நாள் அதுக்குள்ளே ஊற்றிடணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு இந்த நாட்டுக்கோழி பற்றி சந்தேகங்கள் இருந்தால் கீழே எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். வணக்கம்.